ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர்கள் கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாய் கர்த்தர் அடியேனுக்கு ஒரு நல்ல தருணத்தை தந்திருக்கிறார். இதை கேட்கிற நீங்கள் ஒவ்வொரு நாளும் கேட்பது மாத்திரமல்ல, தேவ சமூகத்தில் ஜெபியுங்கள். கர்த்தருடைய ஆவியான உங்களுக்கு ஏவார் என்று சொன்னால் மற்றவர்களுக்கு இதை தெரியப்படுத்துங்கள், காணும்படியாய் செய்யுங்கள். கர்த்தருடைய வார்த்தை தேசமெங்கும் கடந்து போகட்டும். திருச்சபையில் ஒரு எழுப்புதல் உண்டாகட்டும். தேவ ஜனங்கள் தலை நிமிர்ந்து நிற்க தேவன் அனுக்கிரகம் செய்வாராக. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து உயிரோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கப் போகிறோம். திருப்பாடல் புத்தகம் 40ஆம் அதிகாரம் 2வது திருவசனம். அவர் கால் ஊன்றி நிற்கச் செய்தார். கால் ஊன்றி நிற்கச் செய்தார். அழிவின் குழியிலிருந்து, விளையான சேற்றிலிருந்து தேவன் எடுத்து நீங்கள் இருக்கிற இடத்திலே கர்த்தர் கால் ஊன்றி நிற்கச் செய்யும்படியாய் இன்றைக்கு வைக்கப் போகிறார். என் வேதம் சொல்லுகிறது, என் வேதம் சொல்லுகிறது, பொறுமையோடு ஆண்டவரிடத்திலே காத்திருந்தீர்கள் அல்லவா? பாரத்தோடு வேதனையோடு ஆண்டவர் சமூகத்தில் விண்ணப்பித்தீர்கள் அல்லவா? பல நாட்கள் நான் ஜெபித்தேன், பல நாட்கள் நான் கண்ணீரோடு இருந்தேன், பல நாட்கள் என் படுக்கை எல்லாம் கண்ணீர் ஆயிற்று என்று சொல்லி புலம்பி கதறி கண்ணீர் விட்டீர்கள் அல்லவா? உங்களோடு கர்த்தர் பேசுகிறார். நீங்கள் எந்த இடத்திலே தலை குனிந்து நின்றீர்களோ, எந்த இடத்திலே தள்ளப்பட்டு நின்றீர்களோ, எந்த இடத்திலே உதாசீனப்படுத்தப்பட்டீர்களோ, அந்த இடத்திலே உங்களை காலூன்றி நிற்க நிமிர்ந்து நடக்க பண்ணும்படியா, உங்கள் தலைகளை உயர்த்தும்படியா கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு செய்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்வதை நீங்கள் காண்பீர்கள். எனக்கு அருமையானவர்களே, அருமையான ஒரு குடும்பம் ஜெபிக்கும்படியாக வந்தார்கள். இந்த குணமளிக்கும் வாச ஜெபத்திற்கு அவள் கண்ணீரோடு சொன்னார்கள், பிரதர், என்னுடைய மகனுக்கு எத்தனையோ மரணம் பார்த்து விட்ட, முடியல, நடக்கலை, கண்ணீரோடு இருக்கிற எங்கள் குடும்பத்தில் இவனோட சின்ன வயசு பையங்களுக்கெல்லாம், இளைய பையங்களுக்கெல்லாம் திருமணம் வாங்கிட்டு கண்ணீரோடு நிற்கிற, பாரத்தோடு நிற்கிறேன்னு சொன்னாங்க. நான் அந்த தம்பிகிட்ட சொன்னேன். அந்த தம்பி அழைத்து வந்தார்கள். தம்பி, ஆண்டவருக்கு முன்னதாக இவனை அர்ப்பணித்து, ஆண்டவரே என்னை உயர்த்தி ஆசீர்வதிங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஒப்பு கொடு தம்பி, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார்ன்னு சொல்லி சொன்னேன். அந்த தம்பிகிட்ட நான் இப்படி கேட்டேன், உன் வாழ்க்கை துணை என்று நீ தேடுகின்றாயே, உனக்கு எப்படிப்பட்டதான துணை தேவை என்பதை குறித்து நீ ஆண்டவரிடத்தில் கேட்டிருக்கேன்னு கேட்டேன். அவன் சிரிச்சுக்கிட்டே சொன்னான், பிரதர், எனக்கு ஒரு எம்ப்ளாய், வேலை பார்க்குற ஒரு மனவாட்டி எனக்கு தேவை.
வேலை பார்க்குறதா நல்லாயிருக்கும், என்ன நான் இருக்கிற இடத்துலேருந்து என்னை கை தூக்கி எடுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும்னு சொன்னான். எனக்கு அருமையானவர்களே, அவருக்கு ஆண்டவருடைய அன்பை சொல்லி கர்த்தருக்கு முன்னதாய் பொறுமையோடு காத்திருந்து ஜெபி என்றேன். கடந்த ஆண்டிலே அவர்கள் திருமணம் நல்ல முறையிலே கர்த்தர் நடத்தி கொடுத்தார். அவனுக்கு ஏற்ற துணையை கர்த்தர் ஒரு ஸ்டாஃப் நர்ஸாக அற்புதமாய் ஆண்டவர் மனமுடித்து கொடுத்தார். இன்றைக்கும் அந்த குடும்பம் இன்றைக்கும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நடக்கின்ற சகாயமாத ஆலயத்தில் லைன்ஸ்டோன் பகுதியில் நடக்கின்ற அந்த குணமளிக்கும் வாச ஜபத்திற்கு குடும்பமாய் கலந்து கொள்வார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு நண்பா, உன் குடும்பத்தை தூக்கி எடுத்து நிறுத்த கர்த்தரால் முடியும். எல்லாம் நான் ஏழை ஆயிட்டேன், நான் தரித்திரமாயிட்டேன் புலம்பி தள்ளி கொண்டு இருக்கிறாய். ஆண்டவருக்கு சொல், உனக்காக எனக்காக அவர் செல்வராயிருந்தும் அவர் எனக்காக தரித்திரவனாய் மாறினார். என்னை தூக்கி எடுக்க எளியவனை புழுதியிருந்தும் சிறியவனை குப்பையிலிருந்தும் உயர்த்தி தூக்கி எடுத்தவர். பேதுருவை சமுத்திரத்துக்குள்ளாய் இருந்து எடுத்து சமுத்திரத்தின் மேலாக நடக்க பண்ணின தேவன் உன்னையும் நடக்க பண்ணுவார். உன்னையும் எழுந்து காலூன்றி நிற்கச் செய்வார். எசேக்கியேலை கொண்டு உலர்ந்த எலும்புக்கு உயிர் கொடுக்கும்படியாக தீர்க்க தரிசனம் உரைத்து அந்த எலும்புகளுக்கு உயிர் கொடுத்து காலூன்றி நிற்கச் செய்த தேவன் இன்றைக்கு உன் வாழ்க்கையிலே மரித்து போய் வாழ்க்கையில் எல்லாம் முடிஞ்சிட்டுன்னு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாவற்றையும் முடித்து அதில் ஜெயம் கொடுத்து உன்னை எழுந்து காலூன்றி ஒன்ற பண்ணுவா. நாம் ஜெபிப்போமா? ஆசீர்வாதம் தருகிற அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் எழுந்து நிற்க பண்ணுவீராக. காலூன்றி எழுந்து நிற்க பண்ணுவீராக. கண்மலையின் மேல் உயர்த்தி ஆண்டவரே எங்கள் கால்களை திறப்படுத்தி உயர்த்தி நிறுத்துகிற தேவன் உம் பிள்ளைகளை எல்லாவற்றையும் கேட்கின்ற ஒவ்வொரு விண்ணப்பத்திற்கும் பதில் கொடுத்து உடைய பிள்ளைகளை சிரசு உயர்த்துவீராக. இருக்கிற இடத்துல எழும்பி பிரகாசிக்க கிருபைதாரும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.